இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை: இயேசுவின் தியாக பலியில் பங்கேற்போம். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 14, இறை சொற்றொடர்கள் 12 முதல் 16, 22 முதல் 26 முடிய. அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்துவின் தூய்மை மிகு திருவுடலும் திருரத்தமும் பெருவிழாவை மகிழ்வோடு கொண்டாடுகிறோம். இதை நற்கருணை விழா என்றும் அழைப்பதுண்டு. இன்றைய பெருவிழா நான்கு முக்கிய கருத்துக்களை வலியுறுத்துகிறது. ஒன்று, உடன்படிக்கையின் உணவு. இரண்டு, உறவின் உணவு. மூன்றாவது, பிரசன்ன உறவு. நான்காவது, பலி உணவு. உடன்படிக்கையின் உணவு. யாவே கடவுள் இஸ்ரேல் மக்களோடு மோசே வழியாக செய்து கொண்ட உடன்படிக்கை எரேமியா காலத்தில் முறிந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டது. அதை இறைவாக்கினர் புதிய உடன்படிக்கையும் அறிவிக்கிறார். இந்த புதிய உடன்படிக்கை இயேசு தமது இரத்தத்தால் ஏற்படுத்தினார். உறவின் உணவு. இயேசு எல்லாருக்கும் தம் இரத்தத்தை சிந்தியதாலும் அப்பம் பலருக்காக பிடப்படுவதாலும் தூய பவுலடியார் கூறுகிறார், பலி உணவில் பங்கு பெறும் அனைவரும் கிறிஸ்துவுக்குள் ஒரே மனமும் ஒரே உயிரும் கொண்டு வாழ வேண்டுமென குரு திருப்பலியில் இறைவேண்டல் செய்கிறார். இது வெறும் ஜெபமாக இராமல் ஒரே உடலில் பங்கு பெறும் அனைவரும் ஒன்றித்து வாழுதல் அவசியமானது. பிரசன்ன உறவு. இயேசு நற்கருணை உண்மையாக பிரசன்னமாக இருக்கிறார் என்பதை நாம் முழு மனதுடன் ஏற்று வாழ அழைக்கப்படுகிறோம். பலி உணவு. இயேசுவின் பணிகாலத்தில் போதிக்கிறார், நோயாளர்களை நலமாக்குகிறார், தீய ஆவியை விரட்டுகிறார், சீடர்களை உருவாக்குகின்றார். எல்லாவற்றுக்கும் மேலாக தியாக பலியாக தன்னையே தருகின்றார். பழைய ஏற்பாட்டில் ஆட்டு இரத்தம் பீடத்தின் மீதும் மக்கள் மீதும் தெளிக்கப்பட்டது போல புதிய உடன்படிக்கையில் கிறிஸ்து இரத்தம் சிந்தப்பட்டது. இயேசுவின் மரணம் அவர் தனது தந்தையின் திருவுளத்திற்கு பணிந்து செயல்பட உதவியது. இவ்வாறு தனது விருப்பத்தை கைவிட்டு தந்தையின் விருப்பத்தை ஏற்று செயல்பட்டதுதான் இயேசுவின் பலி முக்கியமானது.
இயேசு விரும்பும் தியாகச் செயல்கள் நம்மில் இயல்பாக எழ வேண்டும். எல்லாரும் வாழ்வு பெற வேண்டும். அதற்காக உழைக்க வேண்டும். குறிப்பாக கைவிடப்பட்டோர், ஏழைகள், விதவைகள், நோயாளர்கள், சிறுவர்கள் இவர்களின் நல்வாழ்விற்காக தியாகத்தோடு சிறப்பு கரிசனையோடு பணிபுரிய நம்மை பக்குவப்படுத்துவோம். இயேசு தனது போதனையில் தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு யாரிடம் இல்லை என்று கூறி தனது செயலிலே தன் உயிரை நமக்காக தந்துள்ளார். இயேசுவின் தியாக பலி தொடர்ந்து நாம் தியாகமாக வாழ்ந்து பலரை நல்வழிப்படுத்த உதவுகிறது. இதை உணர்ந்து வாழ்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் இயேசுவின் தியாக பலியிலே திருப்பலியின் போது ஆர்வமாக பங்கேற்கின்றேனா? தகுந்த தயாரிப்போடு நற்கருணை இயேசுவை அடிக்கடி சந்திக்கின்றேனா? நற்கருணை இயேசு உணர்த்தும் தியாகம், அன்பு, பகிர்வு, பிறநலம் போன்ற பண்புகள் என்னிடம் நிறைவாக உள்ளதா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் தியாக சின்னமாகிய இயேசுவை தகுந்த தயாரிப்போடு ஏற்றுக்கொள்ளவும் அவரது தியாக வாழ்வை ஏற்று வாழ்வாக்கி பிற நலத்திற்காக உழைத்திடவும் வரம் தாரும். ஆமீன்.